ஹாய் எவ்ரிஒன், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு கத்திரிக்காய் ரைஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். லஞ்சுக்கு இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய், 10 பீஸ் தேங்காய், உங்ககிட்ட கொப்பரை தேங்காய் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். அப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், 4 காஞ்ச மிளகாய், ஒரு ஸ்பூன் மல்லி, ஒரு ஏலக்காய், ஒரு பட்டை, கருவேப்பிலை 2 கொத்து, 2 ஸ்பூன் எள்ளு, வெள்ளை எள்ளு கருப்பு எள்ளு ரெண்டும் சேர்த்துக்கலாம். ஸோ இதை லைட்டாக பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம வறுத்த தேங்காயை இது கூட சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்து ஆற வச்சு இதை வந்து நம்ம பொடி பண்ணிக்கலாம். இப்போது சாதம் தாளிக்கிறதுக்காக 4 ஸ்பூன் நல்லெண்ணெய், 1 ஸ்பூன் சீரகம், 1/2 ஸ்பூன் கடுகு. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு கடலப்பருப்பு 1 ஸ்பூன், கடலக்கொட்டை உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 50 கிராம் சேர்த்துருக்கேன். ஒரு வாசனைக்கும் காரத்துக்கும் வந்து 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை ஒரு கொத்து, இது முந்திரி சேர்த்துருக்கேன். இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. முந்திரி தான் சேர்த்தாகணும்னு ஒன்றும் இல்லை, இருந்ததுனால நான் சேர்த்தேன். 1/4 கிலோ வந்து கத்திரிக்காய் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த கத்திரிக்காயை வந்து தண்ணியெல்லாம் விட வேண்டாம், எண்ணெயிலே வந்து நம்ம வந்து வதக்கிக்கணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வதக்கிக்கணும். ஆற வச்சுருந்த மசாலாவை வந்து நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இடையில வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி கிளறி விடுங்க, கத்திரிக்காய் அடி பிடிச்சிக்கும். பொடி பண்ண நம்ம பொடியை ஒரு 4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்புறம் கலருக்காக நான் 1 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நல்லாவே இதனுடைய பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் லைட்டாக வதக்கிக்கோங்க. கெட்டியாக கரைச்சி வச்சுருந்த புளி ஒரு 1/2 கப் சேர்த்துருக்கேன். புளி வந்து எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இது அளவு இல்லை, எவ்வளோ தான் சேர்க்கணுன்னு. மல்லி போட்டுட்டு நம்ம வடித்து வச்சுருந்த ரைஸ் போட்டு கிளறிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய கத்திரிக்காய் சாதம் ரெடி. லஞ்சுக்கு இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். கத்திரிக்காய் சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவாங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். பாய்.